வடசென்னை மக்களவைத் தொகுதியின் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி வேட்பாளர் ஆர் சி பால் கனகராஜ். உங்கள் வேட்பாளர், உங்களுக்கான வேட்பாளர்.
தென்சென்னை மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தனது பிரச்சாரத்தை தொடங்கினார். தெலுங்கானா ஆளுநர் மற்றும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநராக பதவி வகித்து வந்த தமிழிசை சவுந்தரராஜன் சில தினங்கள் முன் தனது பதவிகளை ராஜினாமா செய்தார். நேரடி அரசியலில் இறங்கப் போவதாக அறிவித்த அவர் தமிழகத்தில் இருந்து தேர்தலில் போட்டியிடப் போவதாகவும் தெரிவித்தார். அதன்படி தென்சென்னை தொகுதியின் பாஜக வேட்பாளராக மீண்டும் தேர்தல் அரசியலில் காலடி எடுத்து வைத்துள்ள தமிழிசை திங்கட்கிழமை வேட்புமனு தாக்கல் செய்தார். தொடர்ந்து இன்று தனது பிரச்சாரத்தை தொடங்கினார். கோயம்பேடு பகுதியில் பிரச்சாரம் செய்த அவர் நடைபாதையில் சில பெண்களால் நடத்தப்படும் கடையில் கட்சிக்காரர்களுடன் வடை வாங்கி சாப்பிட்டார். பின்னர் வடைக்கு யூபிஐ மூலம் பணம் செலுத்தினார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய தமிழிசை, நாடு கண்டுகொள்ள வளர்ச்சியை இருக்கும் சாட்சிகளை கொண்டு விளக்க விரும்பினேன். அதனால் சாலையோர கடையில் இருந்து வடை வாங்கினேன். இந்த கடையின் உரிமையாளர் ஒரு பெண். அது பெண் சக்தியை குறிக்கிறது. அதேபோல் வடைக்கான பணத்தை டிஜிட்டல் முறையில் செலுத்தினேன். நாம் அனைவரும் கனவு காணும் வளர்ச்சி இதுதான். தாழ்த்தப்பட்ட மக்கள், விளிம்பு நிலை மக்கள், பெண்கள் வரை வளர்ச்சி எட்டியுள்ளது. நான் எதையும் எடுத்துரைத்து பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று எதுவும் இல்லை. ஏனென்றால் மத்திய அரசின் வளர்ச்சி எல்லாம் இங்கே வெளிப்படையாக காண கிடைக்கிறது. நமது நாடு வளர்ச்சி பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. பிரதமர் மோடியே இந்த நிலையை எட்ட உதவியுள்ளார் என்று தமிழிசை சவுந்தரராஜன் கூறினார்.